இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எல்லாத்தையும் தாண்டி பெகல்காம்ல இருபத்தி ஆறு அப்பாவிகளை, இருபத்தி அஞ்சு இந்தியர்கள், ஒரு நேபாள், அதுவும் குறிப்பாக அவங்க எந்த மதத்தை சார்ந்தவங்க, நீ இந்து மதத்தை சார்ந்தவனா அப்படின்னு கேட்டு கொண்டிருக்கிறார். அதற்கும் நம்ம பதிலடி கொடுத்தோம். அதுவும் ப்ரொபோர்ஷனேட். எப்படி கொடுத்தோம்? பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ள ஐந்து இடத்துல நாம குறிப்பாக தீவிரவாத மையங்கள் எங்க இருக்கோ, லஷ்கர் இ தொய்பா, ஹிஸ்புல் முஹாஜ் முஜாஹிதீன் தீவிரவாத அமைப்புகள் எங்க இருக்கோ அதை தாக்குதல் நடத்தணும். பாகிஸ்தானுக்குள்ள நான்கு இடத்துல தீவிரவாத அமைப்புகளை பார்த்து நம்ம தாக்குதல் நடத்தணும். அதுல குறிப்பாக லஷ்கர் இ தொய்பாவுடைய முக்கிய தீவிரவாதிகள் இருந்தாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள் அந்த ப்ரொஸ்கிரைப்டு சாங்ஷன் லிஸ்ட், யாரு மேல எல்லாம் நாங்க நடவடிக்கை எடுக்க போறோம்னு சொன்னவங்க மேல நாம தாக்குதல் நடத்தி இருந்தோம். அதுவும் கூட பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய எந்த மிலிட்டரி இன்ஸ்டலேஷன் நம்ம அடிக்கல, பாகிஸ்தானுடைய ஏர்பேஸ் நாம அடிக்கல, பாகிஸ்தானுடைய மிலிட்டரி மேல கை வைக்கல, பாகிஸ்தானுடைய கிரிட்டிக்கல் இன்ஃப்ரா, ஒரு பவர் கிரிட்டோ, ஒரு எனர்ஜி செக்டரோ, ரோடு வேவோ, ஹைவேவோ எங்கேயும் நாம தாக்குதல் நடத்தல. நடத்திய பிறகு நாம் தெளிவாக சொன்னோம், நீங்க நடத்துற தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலுக்கு பதிலாக நாங்க உங்க நாட்டுக்குள் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் எங்கிருந்து பெகல்காம் அட்டாக்க பிளான் பண்ணாங்களோ நாங்க அடிச்சிருக்கோம், நாங்க எக்ஸ்கலேட் பண்ணல அப்படின்னு சொன்னோம். அதன் பிறகு பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க, அப்பாவி பொதுமக்களை பார்த்து டார்கெட் பண்ண ஆரம்பிச்சாங்க. பார்டர் ஏரியால ஷெல்லிங். இன்னைக்கு பாருங்க, காஷ்மீர்ல அசிஸ்டன்ட் கலெக்டர் ரேங்க்ல இருக்கக்கூடிய ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார் பாகிஸ்தானுடைய ஷெல்லிங்ல. இன்னைக்கு காலையில அதிகாலையில பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு மேல் கிரேட்ல இருக்கிறவங்களை கொன்றிருக்காங்க. இருபதுக்கு மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை கொன்றிருக்காங்க. வெறும் ஷெல்லிங், இன்டிஸ்கிரிமினேட்.